Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மேரிகோல்டு பிஸ்கெட்டை யூஸ் பண்ணி எப்படி GULAB JAMUN செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் இங்கே 4 பேக்கெட் மேரிகோல்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பிஸ்கெட்ஸை ஃபர்ஸ்ட் வந்து ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 4 டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. பால் பவுட்ரு வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பால் பவுட்ரு சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதில் தேவையான அளவு பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாலை ஒரே நேரமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பேக்கெட் மேரிகோல்டு பிஸ்கெட்டில் 14 பிஸ்கெட்ஸ் இருக்கும். நாங்கள் இங்கே 4 பேக்கெட்ஸ் யூஸ் பண்ணதுனால மொத்தமாக 56 பிஸ்கெட்ஸ் நாங்கள் யூஸ் பண்ணோம். இப்போது இந்த மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் சின்ன சின்ன பால்ஸ் மேக் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு கிராக்ஸுமே இல்லாமல் மேக் பண்ணுங்கள். இதே மாதிரி அந்த மாவு ஃபுல்லாக மேக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் ஹீட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆகிற கேப்பில் நம்ம sugar syrup ப்ரிப்பேர் பண்ணிடலாம். 1 கப் சுகருக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்து பாயில் பண்ண விட்டுருங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே நம்ம மேக் பண்ணி வச்சுருக்க பால்ஸை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. எல்லா பால்ஸுமே ஒரே டைமில் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எடுத்துக்கோங்க. எல்லா சைடுமே ஈவனாக ஃப்ரை ஆனதுக்கப்புறமா வெளியே எடுங்க. இல்லைனா உள்ள மாவு ஒழுங்காக வேகாமல் இருக்கும். இப்போது இதே மாதிரி நான் எல்லா பால்ஸுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். சுகர் சிரப்பில் ஒரு பிசு பிசுப்பான தன்மை வந்தோடனே அதை கீழே எடுத்து வச்சுருங்க. சுகர் சிரப் நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்மளோட பால்ஸ் அதுக்குள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் எல்லா பால்ஸையும் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஹவர்ஸ் போல் நல்லா சோக் ஆகட்டும். பால்ஸ் எல்லாமே சுகர் சிரப் அப்சர்வ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நாங்கள் வந்து ஆஃப் அன் ஹவர் தான் சோக் பண்ண விட்டோம். அதுக்கே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ நம்மளோட GULAB JAMUN ரொம்பவே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை மேரிகோல்டு பிஸ்கெட்டில் தான் செஞ்சோன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. மேரிகோல்டு பிஸ்கெட் இருந்தால் இதை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு செஞ்சிடலாம்.